வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். புடலங்காய் உருண்டை இல்லை வேர்க்கடலை உருண்டை. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா, ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி மாவு தான். நல்லா அரிசியை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்லத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை ஒரு கப்பு. அதுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா சுக்கை வந்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா புடலங்காய் உருண்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ நல்லா ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிஞ்சு வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு கல் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து சுக்கையும் சேர்த்துக்கலாம். அதான் கூடயே கொஞ்சம் கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா வச்சு நல்லா வேக விடணும். நல்லா இந்த பாகு வர வரையும் நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ வெள்ளம்லாம் கரைஞ்சி நம்மளுக்கு பாகா நல்லா வர வரையும் இதை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே இந்த வேர்க்கடலையும் அரிசி மாவையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். அரிசி மாவையும் வேர்க்கடலையும் நல்லா ஒன்றா கையிலே சேர்த்து இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாகு ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம இதை அதுக்குள்ளே சேர்க்க வேண்டியதான். ஸோ பாகு ரெடி ஆகட்டும். அந்த டைமில் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நல்லா பாகு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இடையில நம்ம துடுப்பு வச்சிருந்தா நம்ம இது மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஸோ நல்லா நம்ம துடுப்பாலே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லை சில சமயம் அடி பிடிச்சிக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு பாகு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்றேன். ஒரு தட்டில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி எடுத்துங்க. இந்த பாகு ரெடி பண்ணும்போது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் எடுத்து அது தண்ணியில் விட்டிங்கன்னா நல்லா உருண்டை மாதிரி பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி நம்ம தண்ணியில் விட்டிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக ஒரு மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சிங்கன்னா பாகு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இந்த பதத்தில் வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். ஸோ பாகும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம அந்த அரிசி மாவும் வேர்க்கடலையும் நம்ம கலந்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை இந்த பாகு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விடணும். ஸோ நல்லா துடுப்பால் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆகிடும்.
ஸோ நல்லா இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கணும் துடுப்பால். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது உருண்டை பண்ண வேண்டியதான். அதுக்கப்புறம் இதை வந்து ஏற்கனவே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கிட்டு நம்ம உருண்டை பண்ணி எடுத்திங்கன்னா ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்சம் சூடாக இருக்கும், அதுக்காக நம்ம கொஞ்சம் அரிசி மாவும் நம்ம தொட்டுக்கிட்டு நம்ம உருண்டை பண்ணிங்கன்னா கையிலையும் ஒட்டாது, சூடும் கொஞ்சம் நம்ம கைக்கு படாமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் உடனே இந்த உருண்டை பண்ணிட்டா தான், இல்லைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகிடும், அதுக்கப்புறம் பண்ண முடியாது. அதனால் நம்ம எடுத்த அந்த பாகு எடுத்த உடனே நம்ம அந்த அரிசி மாவு வேர்க்கடலை சேர்த்த உடனே நல்லா கிளறி விட்டுட்டு உடனே உருண்டை பண்ணிடணும். நீங்கள் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும், அதுக்கப்புறம் உருண்டை பண்ண முடியாது. கொஞ்சம் அரிசி மாவோ தொட்டுன்னு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா அது மாதிரி உருண்டை வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டாலே கெட்டியாகிடும். அதனால் நம்ம அது வரலையும் நம்ம காத்திருக்காமல் எடுத்த உடனே கொஞ்சம் அரிசி மாவு தொட்டுட்டு இது மாதிரி உருண்டை பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்பவே இது வந்து ரொம்ப சத்தானது வேர்க்கடலை அரிசி மாவு. ஸோ ஈவினிங்கில் கண்டிப்பாக பசங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும். சின்னவங்களுக்கு வந்து பெரிய வரலையுமே நல்லா சாப்பிட்லாம். ஸோ சுவையான புடலங்காய் உருண்டை ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சத்தானது. ஸோ நண்பர்களே, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.